உத்தரப்பிரதேசத்தில் செவிலியர் ஒருவர் மருத்துவமனை வார்டுக்குள்ளே ஸ்கூட்டியை ஓட்டிச் சென்ற விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிலிபிட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர் ஒருவர் ஏராளமான புற நோயாளிகள் நின்று இருக்கும்போது அதை பொருட்படுத்தாமல் ஒரு வார்டில் இருந்து மற்றொரு வார்டிற்கு கூலிங் கிளாஸ் அணிந்தபடி ஸ்கூட்டியிலேயே பயணம் செய்தார். இதற்கு பல்வேறு தரப்பிலும் கண்டனம் எழுந்த நிலையில் இது குறித்து தலைமை மருத்துவர் அதிகாரி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.